என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, எடப்பாடியுடன் கைகோர்க்கும் சசிகலா, எடப்பாடியுடன் கைகோர்க்கும் சசிகலா, அதிர்ச்சியாக தானே இருக்கு, அதிர்ச்சியாக தானேங்க இருக்கு இந்த வார்த்தை. உண்மையிலேயே இது நடக்க போய் 2026 தேர்தலுக்கு உள்ள சமீபத்தில் ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகன் மிதுன் இவர் சசிகலாவை சந்தித்திருக்கிறார். சசிகலா அவர்களை சந்தித்து மீண்டும் நீங்கள் கட்சிக்குள்ள வர வேண்டும், எங்களுடைய அப்பாவிற்கு ஆதரவாக நீங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும், அதிமுகவின் முதலமைச்சர் வேட்பாளராக அப்பா நீங்கள் அறிவிக்க வேண்டும், உங்களுக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவியை அப்பா கொடுத்து விடுவார் அப்படின்னு மிதுன் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மகன் மிதுன் அவர்கள் சசிகலா அவர்களை ரகசியமாக சந்தித்த போது இந்த உரையாடல் நடந்ததாக நமக்கு ஒரு தகவல் கிடைத்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் இப்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷ பரீட்சையாக இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர் தோல்விகள் சந்தித்தவர். அந்த தொடர் தோல்விகளால துவண்டு போகாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீரியம் கொண்டு எழுந்து மக்கள் களத்துல பிரச்சார பீரங்கியாக இன்றைக்கு சுழண்டு கொண்டிருக்கிறார். அவர் பேச்சில் உண்மை, வீரியம், தெளிவு ஏதாவது இருக்கிறதா இல்லையா, மக்கள் உண்மையாகவே எடப்பாடியினுடைய பேச்சை கேட்டு ரசிக்கிறார்களா என்பதையெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் செய்யும் பொழுது கட்டுக்கு அடங்காத கூட்டம் இருக்கிறது. எடப்பாடியினுடைய பேச்சில ஒரு ஈர்ப்பு இருக்கிறதா, எடப்பாடியினுடைய பேச்சு உண்மையை ரசிக்கும்படி இருக்கிறதா, எடப்பாடியினுடைய பேச்சில உண்மை இருக்கிறதா என்பதை விட அவர் பேச்சில தெளிவு இல்லை, உண்மை இல்லை, நேர்மை இல்லை. ஒரு எதிர்கட்சி தலைவராக கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒழுங்காக நடந்து கொள்ளலை.
ஆனாலும் எடப்பாடியுடைய பிரச்சார கூட்டத்தில் கண்ணுக்கு எட்டிய தூரம் மிக பிரமண கூட்டத்தை பார்க்க முடிகிறது. இதற்கு காரணம் திமுகவின் மீது இருக்கின்ற அதிருப்தி தான். இதை தவிர்த்து வேறு ஒன்றுமே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஆளுமை அப்படியெல்லாம் நம்ம பேச முடியாது. சாதாரண ஒரு கிளை செயலாளராக தன்னுடைய வாழ்க்கை தொடங்கிய எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டினுடைய முதல்வராக 4 ஆண்டுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களால் இல்லை, கட்சி, அந்த கட்சியால் 4 ஆண்டுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. அதை மீண்டும் ஒரு முறை எடப்பாடி பழனிசாமி அவர்களை மக்களாக தேர்ந்தெடுக்கணும். எடப்பாடி பழனிசாமி அவர்களை மக்களே முன்வந்து வாக்களித்து தேர்ந்தெடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் அதிமுக என்ற இயக்கத்திற்கு உயிர் வந்துவிடும். ஏற்கனவே அதிமுக இங்க உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. அந்த அதிமுகவிற்கு உயிர் கொடுக்கணும் அப்படின்னா அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள், அது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, இன்னும் சில நபர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் அதிமுகவோடு கைகோர்க்கணும். அப்படி அதிமுகவிற்கு எதிராக இருக்கின்ற எல்லோரையும் ஒன்றாக இணைத்து அதிமுகவை ஒரு நிலைப்படுத்தி அனைத்து வாக்குகளையும் அதிமுகவிற்கு மீண்டும் கொண்டு வந்தால் 2024 அதிமுக அதிகாரத்தை கைப்பற்றி விடலாம் அப்படின்னு எடப்பாடி எண்ணுகிறார். அதனாலதான் 2 மாதங்களுக்கு முன்பாகவே எடப்பாடியினுடைய மகன் மித்து அவர்கள் சசிகலா அவர்களை ரகசியமாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராகவும் சசிகலா அவர்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராகவும் ஏற்றுக்கொள்ளுவார்களா மக்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியை சசிகலா அவர்களுக்கு விட்டு கொடுப்பாரா? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கட்சியினுடைய அடிமட்ட தொண்டனாக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கி அந்த கட்சியினுடைய முதலமைச்சராக வந்தது மட்டும் இல்லாமல் இன்று அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உயர்ந்து விட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையிலேயே அந்த கட்சியை யாரெல்லாம் அபகரிக்க வேண்டும் என்று எண்ணினார்களோ அத்தனை பேரையும் இவர் அபகரித்து கட்சி தன்வசப்படுத்தி விட்டார். டிடிவி தினகரன் அந்த கட்சியில் முதன்மைப்பட வேண்டும் என்று எண்ணினார், அவரை துரத்தினார். சசிகலா அவர்கள் சிறைக்கு சென்று வெளியே வருவதற்குள்ளாக கட்சியை முழுமையாக கைப்பற்றி கொண்டார் எடப்பாடி. சசிகலா சிறைக்கு உள்ளே போனார், டிடிவி தினகரனை வெளியே துரத்தினார். டிடிவி தனி கட்சி தொடங்கி அதிமுகவே வேண்டாம் என்று ஒதுங்கி கொண்டார். ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் தொடர்ந்து எடப்பாடி கொடச்சலை கொடுத்துக் கொண்டிருந்தார். ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே நீக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பன்னீர்செல்வத்தை செல்லா காசாக மாற்றிவிட்டார்.
இப்படி எடப்பாடி அவர்கள் அதிமுகவை கைப்பற்றி மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக அந்த கட்சியின் தொண்டர்களால் பார்க்கப்படுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். ஆளுமை என்று சொல்லுவது அரசியல் அதிகாரத்தில் மிகப்பெரிய ஆளுமை எடப்பாடின்னு நான் சொல்லல. அந்த கட்சியில் அவர்கள் எடப்பாடி ஒரு பெரிய ஆளுமையாக பார்க்கிறார்கள். ஏன்னா சசிகலாவை வெளியேற்றியாச்சு, டிடிவியை வெளியேற்றியாச்சு, ஓ பன்னீர்செல்வத்தை வெளியேற்றியாச்சு, புகழேந்தி, பெங்களூர் புகழேந்தி ஒருத்தன் கட்சிக்கு எதிராக மிகப்பெரிய வன்மத்தை கக்கிட்டு இருந்தான், அவனையும் வெளியேற்றியாச்சு. யாரெல்லாம் கட்சிக்கு விரோதமாக தொடர்ந்து செயல்பட்டால் இவர்களை எல்லாரையும் கட்சி விட்டு வெளியேற்றியாச்சு. இப்பொழுது எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, ஜெயலலிதா அவர்களால் காப்பாற்றப்பட்ட ஒரு கட்சி இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியிடம் ஒட்டுமொத்தமாக நிற்கிறது. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அவர்களை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டு இவரை முதலமைச்சர் வேட்பாளராக சசிகலா அறிவிக்கை இவர் முதல்வர் வேட்பாளராக மாறுவாரா? சசிகலா அவர்கள் இதற்கெல்லாம் ஒப்புக்கொள்ளுவாரா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியை விட்டு கொடுப்பாரா? இதுவெல்லாம் நடக்கும் அப்படின்னா சொல்றவங்களுக்கு வாய் வலிக்காது, சொல்றவங்களுக்கு வாய் வலிக்காது. ஆனா விட்டு கொடுத்தா எடப்பாடியுடைய வாழ்க்கையே வலிக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைக்கு எடப்பாடி போயிடுவார். ஒருவேளை விடுவார். ஒருவேளை எடப்பாடி 2026 நம்ம வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு சசிகலாவை உள்ளே இழுக்கணும். சசிகலா இப்பொழுது தென் மாவட்டங்களில் நமக்கு எதிராக இருக்கின்ற வாக்குகள் மீண்டும் அதிமுக வந்துடும்னு வந்து எடப்பாடியினுடைய சகாக்கள் எண்ணுகிறார்கள். ஆனால் சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளரான பிறகு அவர்தான் முதலமைச்சராக அமர வாய்ப்பு இருக்கிறதே தவிர எடப்பாடிக்கு அங்க வேலையே. ஏன்னா சசிகலாவினுடைய கனவு ஒரே ஒரு நாள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து விட வேண்டும் என்று எண்ணுகிறார். அது அவருடைய பேச்சில நமக்கு தெளிவாக தெரியும். ஏல 2026 எடப்பாடியினுடைய கணக்கு வெற்றி பெறுமா? திமுகவை தோற்கடிப்பதற்காக பல வியூகங்களை அரசியல் கட்சி வகுக்கிறது. அந்த வகையில அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த வியூகம் அவருக்கு வெற்றியை கொடுக்குமா, அல்லது காலை வாரி எடப்பாடி இந்த அளவுக்கு இறங்கி வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற கட்சியினுடைய கட்சியில் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவராக இருப்பவர்கள் தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன் உட்பட எல்லோருமே உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நேர்மையானவராக இருக்கிறார்களா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா சமீபத்தில் செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஸ்டாண்டை எடுத்தார். அதன் பிறகு அவர் தனிமையிலே போய் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கின்ற அளவுக்கு போனது அந்த பிரச்சனை.
இப்பொழுது ரகசியமாக கொங்கு மண்டலத்தில் உள்ளவர்கள் சசிகலாவிடம் தொடர்ந்து பேசி வருவதாகவும், சசிகலா அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக மாறிவிட வேண்டும் என்று துடிக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதனாலதான் கொங்கு மண்டலத்தில் உள்ள சீனியர் தலைவர்களை அழைத்து தொடர்ந்து அவ்வப்போது பேசி வருவதாக கூறப்படுகிறது சசிகலா அவர்கள். இப்பொழுது எடப்பாடி பழனிசாமியும் இறங்கி சென்று சசிகலா அவர்களை அழைத்து ஒருவேளை அவருக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துட்டால் சசிகலா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து விடுவாரா அப்படின்னா அறிவிக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எத்தனை நாட்களுக்கு என்ற ஒரு கேள்வியும் கூடவே வருகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக அமர்த்திவிட்டால் அடுத்த 2-3 மாதங்கள் கூட சசிகலா தாக்கு பிடிக்க மாட்டார். உடனடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை கட்சியில் இருந்து நீக்குவதோ பதவி நீக்கம் செய்வதோ எதையோ ஒன்றை செய்துவிட்டு மீண்டும் மீண்டும் கட்சியை கைப்பற்றுவதற்கான எல்லா வேலையும் சசிகலா கையிருப்பார். சசிகலா கட்சிக்கு உள்ள வந்தா அதிமுகவில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களில் குறைந்தது 70 விழுக்காடு பேர் சசிகலா பக்கம் போயிடுவாங்க. அப்படி ஒன்று நடந்ததுன்னா எடப்பாடியினுடைய பலுப்பு பீஸ் போயிடும். அதனால எடப்பாடி அவர்கள் ஒவ்வொரு அடியும் மிக கவனமாக எடுத்து வைக்கிறார் என்பது நமக்கு தெரியுது. 2026 சட்டமன்ற தேர்தலில் உள்ள அதிமுகவினுடைய நிலை என்ன என்பதை நம்ம பொறுத்திருந்து அடுத்தடுத்த காணொலிகளில் பார்த்து, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.